Welcome to Tamil GK Academy. Current Affairs and TNPSC Notes. இரு பொருள் தரும் சொற்கள். 31 கவிகை, குடை, ஈகை. 32 கரம், கை, வரி. 33 புயல், மேகம், நீர். 34 புனல், நீர், ஆறு. 35 புத்தி, அறிவு, மனம். 36 புல், பறவை, வண்டு. 37 பனை, மூங்கில், பெருமை. 38 படி, நூலைப்படி, வாயிற்படி. 39 பிணி, நோய், துன்பம். 40 தலை, சிறப்பு, உச்சி. 41 துடி, பறை, உதடு. 42 திரை, அலை, சுருள். 43 திங்கள், நிலவு, மாதம். 44 மாதிரம், மலை, ஆகாயம். 45 மனை, வீடு, மனைவி.